பட்டணம் பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த கிழிப்பிள்ளே பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினப்பதென்னு மனசிலே பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதென்னு மனசிலே கிளிப்பிள்ளை கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது என்னென்ன என்னென்ன நினைக்குது எண்ணங்கள் எங்கெங்க பறக்குது கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது பொண்ணெண்ண பொண்ணென்ன மயங்குது என்னென்ன என்னென்ன நினைக்குது எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது பட்டணம் பார்த்த மா பிள்ளையே பார்க்க வந்த கிழிப்பிள்ளே பட்டணம் பார்த்த மா பிள்ளையே பார்க்க வந்த கிழிப்பிள்ளே பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதுன்னு மனசிலே பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதுன்னு மனசிலே கிழிப்பிள்ளே கிழிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது பொண்ணென்ன பொண்ணு மயங்குது என்னென்ன என்னென்ன நினைக்குது எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுக்கி வரும் சிங்காரி குண்டுமல்லி வரும் ஆஹா குங்குமத்தை சுமந்து கொண்டு கொலுக்கி வரும் சிங்காரி குண்டுமல்லி பூவை கொண்டு குழைந்து வரும் ஒய்யாரி கட்டிமுகம் கொண்டவளே காதல் பேச வந்தவளே ஆஹா கட்டிமுகம் கொண்டவளே காதல் பேச வந்தவளே எட்டி எட்டி நின்று நின்று நினைப்பது என்ன மனசிலே பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பது என்ன மனசிலே கிளிப்பிள்ளே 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 கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது என்னென்ன என்னென்ன நினைக்குது எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது ஓரத்திலே அன்று வந்த உருவமா அழக ஆடை கட்டி பழக வந்த பருவமா ஆஹா அத்தங்கரை ஓரத்திலே அன்று வந்த உருவமா அழகழகாடை கட்டி பழக வந்த பருவமா நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்ச இன்பம் தந்தவனா ஆஹா நேற்றிரவு வந்தவனா நிறைஞ்ச இன்பம் தந்தவனா இவன் எனவே அசைவதென்ன வெளியிலே அங்கும் இங்கும் பார்த்து பார்த்து நினைப்பது என்ன மனசிலே கிளிப்பிள்ளே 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 கண்ணென்ன கண்ணென்ன கலங்குது பொண்ணென்ன பொண்ணென்ன மயங்குது என்னென்ன என்னென்ன நினைக்குது எண்ணங்கள் எங்கெங்கே பறக்குது